அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நற்குணம் இந்த உலகத்துல வாழும்போது மக்கள் மத்தியிலே எந்த அளவுக்கு அவர்கள் தன்னுடைய நற்குணத்தை பிரதிபலிக்க செய்தார்கள் என்ற அந்த செய்திகளை குர்ஆன் ஹதீஸில் நாம் பார்க்க முடிகின்றது. இன்னைக்கு சிலர் நண்பர்கிட்ட நல்லா இருப்பாங்க, சொந்த பந்தங்கிட்ட நல்லா இருக்க மாட்டாங்க. சிலர் மனைவி கிட்ட நல்லா இருப்பாங்க, பிள்ளைகள் கிட்ட நல்லா இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு பழக்கங்கள் வேறுபட்டு இருக்கும். ஏதாச்சும் ஒரு விஷயத்துல பலகீனமா இருப்பாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோரிடமும் அன்பாக நற்குணத்தும் உடையவர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே மனைவிமார்கிட்ட நல்ல பேர் வாங்குறது ரொம்ப கஷ்டம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ நல்லவர் என்று சொல்வதற்கு உங்க மனைவி தான் சாட்சி சொல்ல வேண்டும் அப்படின்றாங்க. அதே அதன் அடிப்படையிலேயே பிற்காலத்துல நான் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களே இளைய வயசு, சின்ன வயசு அவங்க தான். இப்ப சின்ன வயசுனா எப்படி இருக்கும், கொஞ்சம் டென்ஷனா இருப்பாங்க. அவங்க கல்யாணம் பண்ணி வச்சா பொது பொதுவாகவே கல்யாணம் பண்ணி வச்சா பெண்கள் முதல் செய்யக்கூடிய வேலையை சண்டை போடுற வேலை தான். அந்த மாதிரி தான் வேலை செய்வாங்க. கணவனை பத்தி குறை சொல்லுவாங்க. ஆனா அன்னை ஆயிஷா அவர்களிடம் ரலியல்லாஹு அன்ஹா அவரிடம் கேட்கப்பட்ட உடனே அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? கான ஹுல்குஹு குர்ஆன், அவருடைய வாழ்க்கை குர்ஆனாகவே இருந்தது. நீங்கள் குர்ஆன் படிச்சது இல்லையா? அப்ப குர்ஆன் எப்படி, என்னென்ன செய்திகள் சொல்லப்பட்டிருக்கு? ஒருவன் விதண்டாவாதம் செய்தால் காலு சலாமா, அவன்கிட்ட பேசாத, சலாம் சொல்லிட்டு ஒதுங்கிடுங்க. நற்குணத்தை பற்றிய ஃபுல் டீட்டெயில் குர்ஆன்ல எந்த அளவுக்கு சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா அதை மணிக்கணக்கில் பேசலாம். அதுவாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தார்கள். எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னமா புஇஸ்து உத்தம்மிம மக்காரிமுல் அக்லாக். இன்னமா புஇஸ்து, நான் அனுப்பப்பட்டிருக்கின்றேன். எதுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றேன்? லியு தம்மிம, பூர்த்தி செய்வதற்காக. எதை பூர்த்தி செய்வதற்காக? மக்காரிமுல் அக்லாக், அக்லாக் நற்குணத்தை. ஆகவே சாலிஹான நற்குணம் என்று இன்னொரு இடத்துல இருக்கு. அல்லாஹ்விடம் மறுமையில உயர்ந்த அந்தஸ்தை பெற்று தரக்கூடியது எதுன்னா நற்குணம் இருக்கின்றது. தராசுல அதிகமாக கனத்துடையது எது என்று சொன்னால் நற்குணம் என்று சொல்ல சொல்லியிருக்கின்றார்கள். ஆம், நம் நற்குணத்தோடு வாழ்வோமாக, அல்லாஹ்வின் அருளை பெறுவோமாக. வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கு நல்ல புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.